Hi friends, welcome back my channel. 60 day சேலஞ்சில் இன்றைக்கி வந்து 7th டே. இன்றைக்கி வந்து எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடக்கிறோம், என்னென்ன சாப்பிட்றோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இனியாச்சும் சட்டம் வந்து கடுமையாக கொண்டு வரணும் அப்படின்றத இந்த உமன்ஸ் டேல நான் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, நேற்று நான் பேசியிருந்த வீடியோ நான் ரொம்பவே எமோஷ்னல் ஆனதுனால தான் அந்த வீடியோஸ் பேச வேண்டியதாகிடுச்சு. அது யாரையும் பாதிச்சிருந்தா ரொம்ப ரொம்ப சாரி. அது கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு அந்த டைமிங்கில் என்ன தோணுச்சோ அதை மட்டும்தான் நான் பேசினேன். இன்றைக்கான நம்ம வந்து எப்பயும் போல் நம்மளோட ரொட்டீனில் எப்படி weight loss பண்ணுறோம், என்னென்ன சாப்பிட்டோம், என்னென்ன ஸ்டெப்ஸ், எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடந்தோன்றதை இந்த வீடியோ கண்டினியூவில் பார்க்கலாம். காலையில் எழுந்திரிச்சு எப்பயும் போல் weight loss drink எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து சீரகம், சோம்பு, வெந்தயம், கருஞ்சீரகம் 4 சேர்த்து நல்லா 2 டம்ளர் தண்ணிக்கு 1 டம்ளராக கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். இதுதான் 60 நாள் சேலஞ்சிலையும் குடிக்க போகிற ட்ரிங்க்கு. வேறு எதுவும் சேஞ்ச் பண்ணிலாம் குடிக்கிறதில்ல. நெக்ஸ்ட்டு வந்து நேற்று வந்து நான் 10,000 ஸ்டெப்பு கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். அதோட தான் இது பாருங்கள். 476 72 கேலரிஸ் வந்து கம்மியாக இருக்குது. காலையில் வந்து உப்புமா தான் எடுத்துக்கிட்டேன், ரவை உப்புமா. 11 மணிக்கு பப்பாளி எடுத்துக்கிட்டேன். மத்தியானத்துக்கு கொஞ்சமாக கீரை சாதம், ஒரே ஒரு முட்டை, கொஞ்சமாக வெள்ளரிக்காய், இதுதான் லஞ்சுக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த 60 டேஸில் இன்னும் weight loss பார்க்கல. இன்னும் 2 நாளில் எவ்வளோ வெயிட் கம்மியாயிருக்குன்றதை டீட்டெயிலாக உங்களுக்கு காமிக்கிறேன். லஞ்சுக்கு வந்து 2 ராகி தோசை எடுத்துக்கிட்டேன், கொஞ்சமாக தக்காளி சட்னியோட. 7th டேவை இப்படி தான் complete பண்ணோம்.
இப்போ வந்து நம்ம ஒரு weight loss drink வந்து ரெடி பண்ணி குடிச்சிட்டு அதுக்கு பிறகு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.